எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது TNUSRB வரலாற்று நூல்களும் அதன் ஆசிரியர்களும். அதாவது சில பிபிடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஆசிரியர் நூல்கள் இருக்குது, சில பிபிடியில் வந்து பார்த்தீங்கன்னா நூல்கள் ஆசிரியர் இருக்குது. அதனால் வந்து இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ நம்ம நேரடியாக காணொலிக்குள்ளே போயிடலாம். வரலாற்று நூல்களும் அதன் ஆசிரியர்களும். அர்த்த சாஸ்திரம் கௌடில்யர், முத்ரா ராட்சசம் விசாகதத்தர், மகாபாஷ்யம் பதஞ்சலி முனிவர், சாகுந்தலம் மேகதூதம், மாளவி காக்னிமித்ரம், விக்ரம ஊர்வசியம் ஆகிய நான்கு நூல்களும் எழுதியவர் காளிதாசர். அடுத்தது ஹர்ஷசரிதம் பாணப்பட்டர், ஹர்ஷசரிதம் பாணப்பட்டர். அடுத்தது ராஜதரங்கிணி கல்கனார், சந்த் பர்தோலி, பிருத்விராஜ விஜயா, கங்காதேவி, மதுரா விஜயா, கிருஷ்ணதேவராயர், அமுக்த மால்யதா, தெனாலிராமன், பாண்டுரங்க மகாமாத்யா, மிருச்சகடிகம். மிருச்சகடிகம் எழுதியவர் சூத்திரர், சூத்திரர். அடுத்தது சூரிய கித்தாந்தம், சூரிய கித்தாந்தம் ஆரியப்பட்டர். மிருகத் சம்ஹிதை இதனுடைய ஆசிரியர் வராமிகிரர், வராக மிகிரர். அடுத்தது அஷ்டாங்க ஹிகுதயா வாகப்பட்டர், அமரகோசம் அமரசிம்மர், கிராதார் ஜீனியம் பாரவி, காவிய தரிசனம் தசகுமார சரிதம் தண்டின், மத்தவிலாச பிரகடனம் மகேந்திரவர்மன். அடுத்தது மகாபாரதம் வியாசர், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், ராமாயணம் வால்மீகி, நளவெண்பா புகழேந்தி, பெரிய புராணம் சேக்கிழார். அதை இதுக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் புராணம். அடுத்தது கலிங்கத்துப்பரணி ஜெயங்கொண்டார், சோழ உலா பிள்ளைத்தமிழ் ஒட்டக்கூத்தர். அடுத்தது அக்பர் நானா அயனி அக்பரி அபுல் பசல், பிரியதர்சிகா ரத்னாவளி, ஹர்சர், ஆமுக்த மால்யா கிருஷ்ணதேவராயர், காமசூத்திரம் வாத்சாயனார், ரகுவம்சம் மேகதூதம் காளிதாசர், பஞ்சதந்திரம் விஷ்ணு சர்மா, ராஜதரங்கிணி கல்கானர். அடுத்தது பிர்தௌசி Shahnama Firdausi, Gita Govindam Jayadevar, Yuan Chwang Siyuki, Tuzuk i Baburi Babur, Tarikh the Rahid Rashid Mirza, Humayun Nama Gulbadan Begum, Tazkirat ul Waqayat Jauhar, Tarikh i Sher Shahi Abbas Khan. அடுத்தது தாரிக் இ அக்பர் சாஹி முகமது ஆரிப், தாரிக் இ ஜஹாங்கீர், இக்பால் நாமா முகமது கான். அடுத்தது பாதுஷா நாமா அப்துல் ஹமீது, ஆலம்கீர் நாமா மிர்சா முகமது காசிம், முண்டகப் உல் ஓபாப் காபி கான். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது TNUSRB வரலாற்று நூல்களும் அதன் ஆசிரியர்களும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம World's Best Tamil சேனல்ல TNUSRB வரலாற்று நூல்களும் அதன் ஆசிரியர்களுக்குமான காணொலியை நம்ம World's Best Tamil channel வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.